Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டினுடைய முதல் கிரகணமானது மார்ச் மாதத்தில் நடக்க போகுது. ஸோ இந்த கிரகணத்துடைய தேதி, நேரம், எந்த இடத்துல எல்லாம் கிரகணம் தெரியும் அப்படின்ற தகவலை வாங்க பார்க்கலாம். அதே போல் இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் என்ன பலன் கிடைச்சிருக்கு, இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் நீங்கள் எந்த மாதிரி விஷயங்களில் இருந்து தப்பிக்க போறீங்க அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சந்திர கிரகணம் எப்போ தோன்றி எப்போ மறையும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல சந்திர கிரகணம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக இந்த கிரகணமானது நிகழப்போகுது. பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில் சூரியன் வரும்போது அந்த வானியல் நிகழ்வை சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா தர்மத்தில் ஒரு அமங்கல நிகழ்வாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் மங்களகரமான மற்றும் மங்களமான செயல்கள் தடை செய்யப்படுகிறது. சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக கண்டிப்பா இருக்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டின் முதல் கிரகணமானது மார்ச் மாதத்தில் நிகழப்போகுது. இதனுடைய நேரம் சூத காலம். இந்த கிரகணத்துடைய பிற முக்கியமான விஷயங்களை பற்றி வாங்க இதனை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட கணக்குகளின்படி 2025 மார்ச் 14ஆம் தேதி அன்று நிகழப்போகுது. அதாவது இந்த சந்திர கிரகணம் மார்ச் 14ஆம் தேதி காலை 9:29 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 3:29 மணிக்கு முடிவடையும். 2025ஆம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணத்தை இந்தியாவில் பார்க்கவே முடியாதுங்க. இதன் காரணமாக சூத காலமும் நாட்டில் செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லலாம். நாசாவினுடைய வலைதளத்தின் படி பார்க்கும் பொழுது 2025ஆம் ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் எங்கெல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்காவில் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்தின் சூத காலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பு சூத காலம் நடைபெறும். ஆனால் இந்தியாவில் சந்திர கிரகணம் தென்படாத போது சூத காலமும் செல்லாதுங்க. அதே போல இந்த சந்திர கிரகணம் அன்று நீங்க தெரிந்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, அதே போல இந்த கிரகணத்தன்று நீங்க எந்த மாதிரி விஷயங்களை பின்பற்றலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சந்திர கிரகணத்தின் போது வழிபாடு செய்வதற்கு முக்கியமாக தடை செய்யப்படுகிறது. கிரகண காலம் வரை கோவில்களுடைய கதவுகள் கண்டிப்பா மூடப்பட்டு இருக்கணும். இந்த நேரத்தில் கடவுள்கள் மற்றும் தேவியர்களின் சிலையை தொடுவது கண்டிப்பா தடை செய்யப்பட்டுள்ள ஒரு விஷயமா இருக்கிறது. சந்திர கிரகணத்தின் போது ராகுவின் தாக்கம் கண்டிப்பா அதிகரிக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் நீங்க உணவை சமைக்கவோ அல்லது உட்கொள்ளவே கூடாதுங்க.
இருப்பினும் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் குழந்தைகள் உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்க உணவுகளை உண்ணலாம். அதே போல ஜோதிடத்தின்படி கிரகணத்தின் போது ஒருவர் இந்த காலகட்டத்தில் தூங்கவே கூடாதுங்க. அதே சமயத்தில் கூர்மையான பொருட்களையும் இந்த நேரத்தில் நீங்க பயன்படுத்தவே கூடாதுங்க. ஸோ இந்த சந்திர கிரகணம் அன்று நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்களை பின்பற்றலாம். இந்த கிரகணம் தன்று எந்த மாதிரி விஷயங்களை நீங்க பின்பற்றும் போது உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இதனால ஏற்படாமல் தவிர்க்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு சந்திர கிரகணம் அன்று இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பின்பற்றி செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஸோ சந்திர கிரகணம் என்று தொடங்குது, எந்த நேரத்தில் தெரியும் அப்படின்ற தகவலை பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் கடகராசி நேயர்களுடைய நிதிநிலை, தொழில் வாழ்க்கை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் மற்றும் காதல் உறவுகளில் என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்கும், அதே போல மாணவர்களுக்கு என்ன மாதிரி ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல் மற்றும் உற்சாகத்துடன் நீங்க செயல்படுவீர்கள். சக பணியாளர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் பார்த்தீங்கன்னா மோதல்கள் உங்களுக்கு தீர்வாக மாறலாம். இது சிறந்த புரிதல் மற்றும் அனுசரித்தல் மூலம் நிகழலாம். இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்களுடைய தந்தை உங்களுக்கு நம்பகமான வழிகாட்டுகளின்படி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்களாம். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களை மதிப்பது உங்களுக்கு அவசியம். அதே போல பார்த்தீங்கன்னா தியானத்தில் இந்த நேரத்தில் நீங்க அதிக ஆர்வத்தை செலுத்தலாம். எதிர்பாராத நிதி ஆதாயங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய நிதி வளத்தை கொண்டு சேர்க்கலாம். இந்த நேரத்தில் பரம்பரை சொத்து சார்ந்த ஆவணங்கள் தொடர்பான சிக்கல்களையும் உங்களுக்கு வந்து சேரலாம். இந்த நேரத்தில் ஒரு முடிவடையக்கூடிய நேரமாக உங்களுக்கு மாறலாம். சிறந்த வசதிகள், வீட்டில் நல்லபடியான ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படும். இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் கடகராசினியர்களுடைய காதல் மற்றும் குடும்ப உறவு என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதல் மற்றும் குடும்ப உறவுல சிறப்பான அம்சங்கள் உங்களுக்கு நிறைந்திருக்கலாம். சுமூகமான முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்காது. எதிர்பாராத வாக்குவாதங்கள் மற்றும் உணர்ச்சி வசப்பட்டும் சூழல் உங்களுக்கு உருவாகலாம். அவசர குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதை நீங்க முதல்ல தவிர்க்கலாம். உங்களுடைய உணர்வுகளை ஆக்கப்பூர்வமாக வெளிப்படுத்த நீங்க அனுமதிப்பது உங்களுக்கு அவசியம். தவறான தகவல் தொடர்பு உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அதே போல அனுமானங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். புதிய உறவை தேடும் கடகராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் நீங்க தேடக்கூடிய உறவு உங்களுக்கு கிடைக்காது. அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் சில தவறான புரிதல் ஏற்பட்டு நீங்களாம். இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிரச்சனைகள் கூட வரலாங்க. இந்த கடினமான நேரத்துல பார்த்தீங்கன்னா உறவு மற்றும் குடும்ப விஷயங்களில் சிக்கல்களை கையாளுவதற்கு நீங்க புரிந்துணர்ந்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம்.
எந்த அளவுக்கு நீங்கள் புரிந்துணர்ந்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். கடகராசி நேர்களுடைய நிதி நிலையை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் ஒரு நெருக்கடியான நிலை உங்களுக்கு உருவாகலாம். ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகம் உங்களுக்கு இருக்கிறது. தொழில் விஷயங்களில் கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படும். கவர்ச்சிகரமான ஆதாயங்கள் மற்றும் மறைக்கப்பட்ட மூலங்களிலிருந்து வருமானத்திற்கான சாத்தியத்தையும் நீங்க உணரலாம். நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உடல்நல கோளாறுகளை உடனடியாக நீங்க நிவர்த்தி செய்து கொள்வது உங்களுக்கு மிகுந்த நல்லதுங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிதி நிலையை பார்க்கும் பொழுது குறுகிய காலத்தில் ரியல் எஸ்டேட் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கலாம். அதே போல உத்தியோகத்தை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தொழில் முயற்சிகளில் எதிர்பாராத நிகழ்வு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். பணியிடத்தில் சங்கடமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். ஸோ உங்களுடைய வேலை பாதிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய தொழிலில் நீங்கள் அதிக கவனத்தை செலுத்தி செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி செயல்படுங்க. அதே போல கடகராசி நேர்களுடைய தொழில் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சில மாற்றங்கள் உறுதியாக நிகழலாம். வியாபாரத்தில் எதிர்பாராத மாற்றங்கள், நிதி தடைகள் வரக்கூடும் என்பதால் தொழில் முனைவோரை அனுசரித்து செல்ல வேண்டுவது உங்களுக்கு அவசியம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் புதுப்பிக்கப்பட்ட வளர்ச்சிக்கான சாத்தியத்தையும் நீங்க மேற்கொள்ளலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் ரீதியாக நீங்க எந்த வித புது முயற்சியும் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசி நேர்களுடைய ஆரோக்கியத்தை பார்க்கும் பொழுது இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறந்த முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல அதிகரித்த ஆற்றல், மேம்பட்ட செரிமானம் மற்றும் சிறந்த தூக்கத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா சளி அல்லது தலைவலி போன்ற சிறிய வியாதிகள் எப்பாவது உங்களுக்கு ஏற்படலாம். இந்த மாதிரி சமயங்களில் நீங்க தியானம், மன அழுத்தத்தை நிர்வகிக்கவும் ஒட்டுமொத்த நல்வாழ்க்கை மேம்படுத்தவும் உங்களுக்கு தியானமானது உதவலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பின்பற்றலாம். அதே போல கடகராசில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண் இந்த நேரத்தில் கிடைக்கலாம். படிப்பில் எந்த அளவுக்கு நீங்க விடாமுயற்சியுடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வழிகாட்டுதலுடன் சிறப்பு வாய்ப்புகளும் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக கண்டிப்பாக மாறலாம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மாணவர்கள் தகுந்த நேரத்தில் உங்களுடைய புரிதல் மூலம் நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதாவது வளர்ச்சி மனப்பான்மையை நீங்க ஏற்றுக்கொள்வது சவால்களுக்கு உங்களுக்கு உதவலாம். ஸோ மாணவர்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த கிரகணமானது எப்போ நிகழப்போகுது, எந்த நேரத்தில் தெரியும், இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.